என் அன்பிற்கினியவனே அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறோன்னா, எட்வர்ட் பேட்ச் என்ற நபர் 1929லேருந்து 35க்குள்ளே தான் கண்டுபிடித்த விஷயத்தை உலகத்துக்கு பிரகடனப்படுத்தி நம்பகத்தன்மையோடு, உண்மைத்தன்மையோடு கூடிய நம்பகத்தன்மையோடு உலகத்தை இது நாள் வரைக்கும் குணப்படுத்திக்கிட்டே வர்றார். ஏன் இவரை என் அன்பிற்கினியவனே அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் வாழ்ங்காலத்தில் மிகப்பெரிய அளவில் அறிவியல் வளர்ச்சி ஆரம்பித்து விட்டது. உலகத்தில் மிக நுட்பமான விஷயத்தை அணுகிறதில் விட்டு ஒரு டெக்னாலஜியை பேஸ் பண்ணி ஒரு சிஸ்டம் உருவாகுது, மேற்கத்திய மருத்துவ முறை. அதில் பயணம் பண்ணி சின்ன வயசுலேருந்தே ஒரு 15 வயசுலேருந்தே ஒரு தீர்வு முறை, எளிமையான தீர்வு முறை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சிந்தித்ததன் வாயிலாக தன்னுடைய குலத்தொழிலை விட்டுவிட்டு MBBS படிச்சுட்டு மிகப்பெரிய ப்ராக்டிஸ் உலகத்திலேயே அன்றைய காலகட்டத்தில் உலகத்தில் ஹாலிஸ்டிக்கில் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு டாக்டர், அது தனக்கு பொருத்தமானதாக இல்லை என்று 1919 வாக்கில் ஹோமியோபதியை உள்வாங்கி அதில் பண்ணிட்டு அதில் தீர்வுகளை கொடுத்து அதாவது அலோபதியிலும் டாப் ஃபிசிஷியன் சொல்லக்கூடிய பெரிய மருத்துவர், வெற்றி கண்டவர், ஹோமியோபதியிலும் வெற்றி கண்டவர். இது ரெண்டுத்தையும் விட்டுட்டு இயற்கை கிட்ட போறார். இயற்கை கிட்ட போயிட்டு தான் தன் அறிவை கலைந்து விட்டு தன் அதாவது படிப்பை கலைந்து விட்டு நிராயுதபாணியாக தன் உடலை மட்டுமே நம்பி உடலையே ஒரு ஆய்வகமாக கொண்டு உள்ளுணர்வு அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான 38 மலர் தீர்வுகளை நம்ம கொடுத்துருக்காரு.